சுகரை கண்டு பயத்தில் இருக்கக்கூடிய எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகள் கவனமாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது என்னென்ன அதெல்லாம் நாங்கள் பயன்படுத்திட்டு எப்படி சுகர் இல்லாமல் இருக்கிறோன்னு சொல்கிறோம். முந்தைய பதிவுடைய தொடர்ச்சி, நேற்று இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவில் இட்லி நெய் ஊற்றி தான். அதுக்கப்புறம் இழந்த சக்தியை ஈடுகட்டும் இட்லி மாவுக்கு எப்பவும் மேட்சாக செய்கிற மாதிரி நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே மாவில் ஏன் இந்நேரம் வரைக்கும் வைக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கணும். இயற்கையாக புளிச்சதுக்கான அளவு எப்படி ஓட்டை ஓட்டையாக இருக்குதுன்னு பாருங்கள். இதில் இதோ மாவுடைய பக்குவம், மாவு தீரப்போகுது. இது வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்கல, நல்லா நோட் பண்ணிக்கங்க. 3 நாள் ஆகுதாம்மா? மூணாவது நாள் காலை இது. மூணாவது நாள் காலை நல்லா நோட் பண்ணிக்கங்க எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை. இப்போது அது கூட நம்ம பயன்படுத்துறது என்னதுங்க? உருளைக்கிழங்கு மசால். நிலக்கடலைக்கு தான் சுகர் ஏறாதுன்னு நினச்சிக்காதீங்க. உருளைக்கிழங்கை போட்டு தின்னாலும் சுகர் ஏறாமல் இருக்க முடியுது. காரணம், ஆரோக்கியமான வாழ்வுக்கான 1200 மூச்சுக்கள் குரு வித்தை. Not only me, also பவுனம்மா. So பார்த்துக்குங்க. ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய்.
ஸோ பவுனம்மாவும் சாப்பிடக்கூடியது என்னன்னு தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ போதிய பயிற்சி, போதிய ஊட்டச்சத்து பிடிச்சதாக இருந்தாலுமே நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். பயிற்சி இல்லாமல் உணவையோ உணவில்லாமல் பயிற்சியோ நீங்கள் சரியான விகிதத்தில் மேட்ச் பண்ணாமல் போயிட்டீங்க அப்படின்னா அது பக்க விளைவில் கொண்டு போய் விட்டுரும். அது நீங்கள் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். இதை மட்டும் தின்னுட்டு நாங்கள் சுகர் இல்லாமல் வாழ்கிறோன்னு சொல்ல வரல. இதை சாப்பிட்டுட்டும் சுகர் இல்லாமல் வாழ்கிறோம். அதுக்கு நம்ம குரு வித்தையும் குரு வைத்திய வாழ்வியலும் துணை புரியுது. அதைத்தான் ஒவ்வொன்றா உங்கள் முன்னாடி வைக்கிறோம். அது என்னென்னா குரு வித்தை, குரு வைத்திய வாழ்வியல்னு கேட்குற புதியவர்கள் தேவைன்னா தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கான வழிகாட்டுதல் இருக்கும். எல்லாம் இங்கு என்னால் முடிந்தவரை தகுதியான அனைவருக்கும் இலவசமாக வைக்கிறேன். உங்கள் சுய விருப்பத்தில் பார்த்து பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். பலன் பெற்றவர்கள் திருப்பி ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணியோ, சூப்பர் thanks பண்ணியோ, சப்ஸ்கிரைப் பண்ணியோ ஆதரவு அள்ளி கொடுங்க. அது இன்னும் நிறையா பேரை பலன் பெற வைக்க உதவும். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். ஊத்தையிலே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோடைய இது இதோ வீட்டிலேயே உருக்கி எடுத்த பசு நெய். எதில் ஊத்துறோம்? பசு நெய். கொழுப்பை கண்டு பயப்படுபவர்கள் புரிந்து கொள்ளுங்கள், பசு நெய். நல்லா பார்த்துங்க, பசு நெய். கொழுப்பு சாப்பிட்டா மட்டும் கொழுப்பு வர போகிறது இல்லைங்க. கார்போஹைட்ரேட் சாப்பிட்டாலும் கொழுப்பு வரும், புரோட்டீன் சாப்பிட்டாலும் கொழுப்பு வரும். அந்த தெளிவு இருந்தால் எதை கம்மி பண்ணால் கொழுப்பை முதல் கொண்டு கம்மி பண்ணி வாழ முடியும்னு தெரியும். ஸோ அதெல்லாம் தான் நம்மளுடைய 13 வருட ஆராய்ச்சி. தொடர்ந்து உங்கள் முன்னாடி வைக்கிற ஸ்ட்ரீம் பாயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க சாப்பிட்றத பார்க்கலாம். நீங்கள் வேணும்னா உங்கள் வீட்டில் இந்த மாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன், மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன், இதில் எப்படி குரு விதையை சேர்த்துறது, இதில் எப்படி குரு பாகத்தை உருவாக்குறதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்களே தெரிஞ்சுட்டு உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக் கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். நன்றி, வணக்கம் மக்களை. கருவேப்பிலையோடு சேர்த்தி சும்மா கலக்கி அடிங்க. சின்ன வெங்காயம் இருக்கணும் கூட.